அனைவருக்கும் வணக்கம். ஒரு பக்கத்தில் எந்த பக்கம் வந்து மழை வரும், எந்த பக்கம் வந்து புயல் அடிக்கும் அப்படின்னு தெரியாத ஒரு சூழலில் இன்னைக்கு இரு எதிர்பார்க்காத இடங்கள்ல இங்கே வந்து மழை பெய்யுது. அதனால வந்து பல அழிவுகள் ஏற்பட்டிருக்குது. அதுக்கு சுற்றுப்பயணம் போக வேண்டிய அமைச்சர்கள் சில பேர் மட்டும் அங்கே போகிறாங்க. பல பேர் வந்து சென்னை தான் வந்து தமிழ்நாடு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுங்க. மக்கள் போராடுற மக்கள் சொல்கிறாங்க, விழுப்புரம் பக்கம் போராடுற மக்கள் சொல்கிறாங்க, திருவண்ணாமலை பக்கம் போராடுற மக்கள் சொல்கிறாங்க. இப்போ அதை பற்றி என்ன நடந்துச்சு, எதுக்கு ஐயா வந்து பொன்முடி ஐயா அவர்களை, அதான் அமைச்சர் அவர்களை, மக்களெல்லாம் ரொம்ப பெருமையாக பேசுவார்ல, அந்த அமைச்சரை எதுக்கு வந்து அந்த சேர் எடுத்து அடித்தாங்க அப்படிங்கிறத பற்றியும், சேரை தான் எடுத்து ஒரு அமைச்சர் அடிக்கிறத நம்ம வந்து ஏற்புடையதா நமக்கு, அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிறோமா அப்படிங்கிறத பற்றியும், அண்ணன் சீமான் அவர்கள் அதாவது விடாமல் மழை பெஞ்சாலும் அவர் பாட்டுக்கு வந்து மக்களை வந்து சந்திப்பார் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக பல உதாரணங்கள் இருந்திருக்கு. அதே போல் இன்னைக்கு வந்து வெளியில் அண்ணன் வந்து சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. சுற்றுப்பயணம் ஆரம்பித்த அந்த இடங்கள்ல அண்ணன்ட்ட செய்தியாளர்கள் சந்தித்து சங்கின்னு சொல்லிட்டு மங்கி கேப்பை போட்டுக்கிட்டு ஓடக்கூடிய அளவுக்கு வந்து அண்ணன்ட்ட பேச்சு வாங்கிக்கிட்டு, அதாவது தத்துவ பேச்சு வாங்கிட்டு போனதுக்கு உண்டான அதை பற்றியும் இந்த வீடியோவில் கொஞ்சம் அழகாக சின்னதாக சுருக்கமாக பார்த்துடலாம். மக்கள் மேலே உண்மையிலேயே அக்கறை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம ஆட்சியில் இருந்தாலும் அதான் செய்யணும், வேற எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் அதை தான் செய்யணும். அப்படி என்னங்க செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் அரசியல்னு ஒன்று வருதுன்னு வச்சுக்கோங்க. தேர்தல் வந்து ஏதோ ஒரு தேதியில் வருது தேர்தல். இப்போ ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் தேர்தல் வரப்போகுது, அதானங்க உண்மை. ஆனால் ஒன்றரை வருஷம் கழிச்சு தேர்தல் வருதுங்கிறதுக்குள்ளேயே பூத் ஏஜென்ட்டை போட்டுடுறீங்க, இங்கே வந்து வாக்காளர் பட்டியலில் வந்து ஆட்கள் சேர்க்க வேண்டிய சேர்க்க சொல்லிடுறீங்க, அந்தந்த பகுதிக்கு பொறுப்பாளரை போட்டுடுறீங்க, எந்தெந்த இடத்துல எத்தனை சீட்டு நம்ம வாங்கணும், எத்தனை ஓட்டு நம்ம வாங்கணுங்கிறதுல எவ்வளோ ஒரு திட்டமிட்டு நம்ம செய்கிறீங்க, அப்படிதாங்க செய்கிறீங்க. அதே போல தான் பேரிடர் காலம் வரும் நமக்கு அப்படிங்கிறதெல்லாம் எதிர்காலத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தொலைநோக்கு பார்வையோட சிந்திச்சு வந்து செயல்படணும். அப்படி செயல்படலன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் இப்படிதான் வந்து துன்பப்பட வேண்டியதாக இருக்கும். துன்பப்பட்ட மக்கள் வந்து எடுத்து விட்டுஞ்சாங்கன்னா அந்த சேரை வந்து அமைச்சராக இருந்தாலும் வாங்கிட்டு வர வேண்டியதாக இருக்கும். அதுக்கு நமக்கு வந்து ஏற்புடையதா அது போல செயல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கும் சரி, இப்போ அந்த பிள்ளையில நானும் ஒருத்தங்கிறதுல ஒரு ஊடகவியாளர்னா இருந்தாலும் சரி, எங்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் அது போல் சேர்த்து எடுத்து அடிக்கிறதெல்லாம் ஏற்புடையது இல்லை தான். ஆனால் அந்த மக்களுக்கு வந்து அவங்களோட கோபத்தை வந்து எப்படி காட்டுறதுன்னு தெரில. இப்போ வந்து அண்ணன் துரைமுருகன் அவர்கள் கூட சொல்லியிருக்கிறாங்க, சேகர்பாபு ஐயா வந்து சொல்லியிருக்கிறாங்க, அது வந்து ஏதோ பிஜேபியோட அனுதாபி அவரு, அதனால தான் எடுத்து அடிச்சிட்டாருன்னு. பிஜேபியோட அனுதாபி எல்லா ஊர்லேயும் தான் இருக்கிறாங்க. ஆனால் அங்கெல்லாம் அடிக்காத அந்த ஒரு பிஜேபிக்காரர் ஏன் இங்கே அடிக்கிறாரு சிந்திக்கணும்ல. அப்போ அதை ஏன் அடிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பட்ட கஷ்டங்கள் அந்த அளவு இருக்கு. அவங்க எந்த கட்சிங்கிறதெல்லாம் விட்டுடுங்க. இப்போ ஏதோ ஒரு செயல் செய்கிறாங்கன்னா அவங்கள வந்து காப்பாற்றுறதுக்கும் சரி, அவங்கள ஆதரிக்கிறதும் சரி, அந்த வந்து அந்த கட்சிங்கிறத தூக்கி விட்டுஞ்சிடணும். விட்டுஞ்சிட்டு எதை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா, அந்த இடத்துல என்ன நடந்தது, அங்கே வந்து மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எதனால இந்த விளைவுகள் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம எப்போ பார்க்குறோமோ அன்னைக்கு தான் அந்த விளைவுகளுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு ஒரு தேர்தல் வருது அப்படின்னா அந்த தேர்தலுக்கு வந்து இன்னையிலேருந்து நம்ம வந்து தயாராகிடுறோம். ஆனால் மக்களுக்கு வந்து இது போல காலங்கள்லாம் வரும்னா அதுக்கு வந்து நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம வந்து சிந்திக்கிறதே கிடையாது. இப்போ வந்து இயற்கை வந்து சுத்தமாக மாறிடுச்சுங்க, தட்பவெட்ப காலங்கள்லாம் மாறி போயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அண்ணன் சீமான் கேட்குறப்ப தான் நான் கேட்குறேன், மாறிடுச்சா இல்லை மாற வச்சுட்டோமா? இதுக்கு கேள்விக்கு எந்த எந்த இடத்துல பதில் உங்கள்கிட்ட இருக்குது? அது என்னைக்கா சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? அது சிந்திச்சு பேசுகிற அண்ணன் சீமான் அவர்களை எங்கேயாவது பேச விட்டு ஆமாம் சீமான் பேசுற சரிதான் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்களா? கேட்கலையே. யார் சொல்றாங்கங்கிற பாக்குறீங்களா தவிர என்ன சொன்னாங்கங்கிற பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதான் இன்னைக்கு உள்ள பிரச்சனையே. இப்போ ஒரு மண்ணரிப்பு நடக்குதுங்க. அந்த மண்ணரிப்பு நடக்குதுன்னா அந்த இடத்துல வந்து ஏன் மண்ணரிப்பு நடக்குது? இப்போ நான் வந்து திருவண்ணாமலையை வச்சு நான் சொல்லலை. ஒன்று நீங்கள் வந்து இதுக்கு அதுக்கு வந்து ஒரு என்னமோ சொல்லுவாங்கல்ல, மொட்டை தலைக்கும் அந்த முழங்காலுக்கு வந்து முடிச்சு போடுறேன்னு, அதை முடிச்சு போடாமல் சராசரியாக நீங்கள் வந்து ஒரு யதார்த்தமாக வந்து சிந்திச்சு சொல்லுங்க, மண்ணரிப்பு எப்போ நடக்கும் ஒரு இடத்துல? மரங்களின் வேர்கள் அந்த இடத்துல வந்து மண்ணை வந்து சரிஞ்சு போகாத அளவுக்கு பாதுகாக்காத அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல வந்து மண்ணரிப்பு நடக்கும். அப்போ அங்கே என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரங்கள் நிறைய இருந்திருக்கணும். அதானங்க யதார்த்தம். நான் படித்தது அப்படி தான் படித்தேன், பார்த்தவங்களுக்கு என்ன யதார்த்தமோ அதை நீங்கள் வந்து பதிவு கூட பண்ணலாம். அதனால தான் முன்னாடிலாம் முன்னோர்கள் என்ன செய்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த காக்காவெல்லாம் கூப்பிட்டு வீட்டில் வந்து சாப்பாடு வைப்பாங்க. ஏன் அந்த காக்காவுக்கு சாப்பாடு வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து மூதாதையர் அதுலாம் சொல்லுவாங்க, நம்ம பா தாத்தா வந்துட்டாங்க, நம்ம பாட்டன் வந்துட்டான், நம்ம முன்னோர்கள்லாம் வந்துட்டாங்க அப்படிம்பாங்க. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தா அது வந்து இது சாப்பிட்டுட்டு போய் இதை மட்டும் இந்த சாப்பாடை மட்டும் சாப்பிடாது, அங்கே இருக்கிற மரத்தில் இருக்கிற அந்த விதைகள் எல்லாம் சாப்பிட்டுட்டு வெளியில எங்கேயாவது போய் அந்த எச்சத்தோட போட்டு போயிடும். அந்த உரத்தோட போடுற அந்த விதை வந்து மரமாகும். அப்போ அந்த மரம் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை கொடுக்கும், எல்லா மக்களுக்கும் தேவையான காற்று, சுவாச காற்று, நல்ல சுத்தமான காற்று கிடைக்கும். அதே போல் வந்து மழை பெறலாம். இது போல் வந்து பல விஷயங்கள் வந்து மரங்கள் வந்து நமக்கு வந்து வரமாக வந்து நமக்கு கிடைச்சிரும். இதெல்லாம் தரது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்டில் அப்படின்னு பார்த்தா யானை. இங்கே நாட்டுக்குள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் யானை தான் எங்கேயுமே கிடையாது. இங்கே வந்து நாட்டிலலாம் வளர்க்கக்கூடாதுங்கிறதுனால என்ன ஆகிடும், காக்காக்களுக்கு வந்து நம்ம வந்து சோறெல்லாம் வச்சு செய்திருப்போம். நம்ம ஒரு விஷயங்களை நம்ம வந்து மனசுல ஏற்றிக்கணும். முன்னோர்கள் அப்படிங்கிறவங்க வந்து நம்மளோட முட்டாள்கள் கிடையாது. அவங்க எல்லாத்தையுமே வந்து அழகா இது இதுக்கு இதுதான் செய்யணும், இது இதுக்கு இதுதான் செய்யணும்னு சொல்லி பகுத்து வச்சிருக்கிறாங்க. நம்ம அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. படிச்சு சொன்னா கூட அதை ஏத்துக்கிறது கிடையாது. இப்போ என்ன இங்கே ஆகி போயிடுது அப்படின்னு பார்த்தா மக்கள் வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த போராடின மக்கள் வந்து சொல்ற அந்த வார்த்தைகள் வந்து பல தொலைக்காட்சிகள்ல வருது. நாங்கள் ரெண்டு நாளாக சாப்பாடு இல்லாமல் இருந்தோங்க, நாங்கள் மூணு நாளாக இது வந்து யாருமே எங்களை வந்து பார்க்கவே இல்லைங்க அப்படிலாம் சொல்றாங்க. ஆனால் அந்த மக்களை போய் நீங்கள் பார்த்துருந்து அவங்களுக்கெல்லாம் கிடைச்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து கோவப்பட்டிருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடையாது. பல இடங்கள்ல மறியல் பண்றாங்க, சாலை மறியல் பண்றாங்க. அது போலலாம் சரியா சாலை மறியல் பண்றாங்க, அந்த இடத்துல சரியா எங்களை வந்து சந்திக்கல அப்படிங்கிறாங்கன்னா அதுக்கு என்ன வழியா நம்ம செய்யணும்? ஏன்னா அந்த மக்கள் இருந்தா மட்டும்தான் நாளைக்கு வந்து ஓட்டு போடனாச்சும் நமக்கு வந்து தேவைப்படுவாங்கல்ல, அப்படின்னாச்சும் அப்போ ஓட்டு கணக்கானாச்சும் பார்க்கலாம்ல. நாளைக்கு வந்து ரோட்ல நிற்கிறான்னு நீங்க பார்க்க வேண்டாம். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா அந்த மக்களுக்கு வந்து நிவாரணம் அப்படிங்கிறத இந்த சமயத்துல வந்து நீங்க தொகையை கொடுத்துடுறீங்க. ஆனா எப்போதும் என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தா அந்த மக்களுக்கு தேவையான அந்த ஒரு வடிகால்கள் இருக்கணும், மரங்களை வந்து வெட்டாம இருக்கணும், மலைகளை வெட்டாம இருக்கணும். யதார்த்தமா நீங்க வந்து ஒரு ஒரு சராசரி மனிதர்களை பார்த்து சொல்லுங்க, கன்னியாகுமரியில எத்தனை மலைகள் வெட்டி போயிட்டு இருக்குது, அதை எதிர்த்து போராடுற கட்சி எந்த கட்சி சிந்திச்சு பாருங்க. அண்ணன் சீமானோட கட்சி தான், நாம் தமிழர் கட்சி தான். இன்னைக்கு அவரை தான் வந்து புறம் பேசிக்கிட்டு, அவரை தான் வந்து இந்த மண்ணுக்கு தேவையில்லாத ஒரு மாதிரி பேசிக்கிட்டு அவர் சங்கிங்கிறீங்க. அதுதான் அண்ணன் நீ கேட்டாரு. அதாவது படிக்கணுங்க, படிக்கலைன்னா படிச்சவன் சொன்னதை கேட்கணும். அதுதான் வந்து ஒரு அறிவார்ந்த சமூகம் உருவாகிறதுக்கு ஒரு அந்த அடித்தளம் தான் உண்டு பண்ணும். ஆனால் இங்கே எதுவுமே செய்யறது கிடையாது, தானும் படிக்கிறது கிடையாது, படித்தவன் சொன்னால் கேட்கறதும் கிடையாது. சங்கினா வந்து நண்பன் அப்படின்னு சொல்லிட்டாராம். அது சீமான் வந்து எழுதி இலக்கணம் கொண்டாந்து அதில் வந்து எழுதி இந்தாங்க இதாங்க சங்கினா வந்து நண்பன் அப்படின்னு சொன்னாரு. துளசிதாசர்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் வந்து இது வந்து சங்கி அப்படின்னு சொல்லி அந்த நண்பருக்கு வந்து அவர் பயன்படுத்தின அந்த வார்த்தையோட பேர் வந்து சங்கி, அதுதாங்க நான் சொன்னேன்னு சொல்றாரு. அதையும் நீங்க கேட்கறது இல்லைன்னா அப்ப என்ன அர்த்தம்? இப்போ அது அண்ணன் கேட்குற மாதிரி நீங்க வந்து யோசிச்சு பாருங்களேன். காலையிலையும் சாயங்காலமும் ஐயா பிரதமர் மோடி அவர்களை போய் சந்திச்சுட்டு வரீங்க. எந்த மாநிலத்தோட முதல்வர்களும் இது போல வந்து சந்திக்கல. ஆனா அவங்கள வந்து நீங்க சங்கின்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. அதே போல வந்து இங்க காயின் அந்த காசு வந்து அதை கௌரவத்துக்காக நீங்க கொடுக்குற காசு கொடுக்குறீங்க, அதாவது வெளியிடுறீங்க. அந்த வெளியிடும் போது யாரை கூப்பிட்டு வரீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஒரு பிஜேபிக்காரர், அது அதோட பின்புலமா உள்ளவர், அந்த கட்சியில உள்ளவர், அந்த பொறுப்பாளராக இருந்தவரை தான் நீங்க கூப்பிட்டு வரீங்க. அப்போதெல்லாம் நீங்க உங்களுக்கு வந்து சங்கின்னு தெரில. இதே ஐயா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வச்சு நீங்க வந்து வருஷத்துக்கு ரெண்டு படம் எடுக்கிறீங்க, அப்போ வந்து உங்களுக்கு சங்கியா தெரியல. அவரை வச்சு நீங்க வந்து ஆயிரம் கோடி வரைக்கும் நீங்க சம்பாதிக்கிற அளவுக்கு நீங்க சம்பாதிக்கும் போதெல்லாம் அவர் வந்து சங்கியா தெரியல. எப்போ சங்கியா உங்களுக்கு தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க அரசியல் சூப்பர் ஸ்டார் அண்ணன் சீமான் அவர்களும் திரையுலக சூப்பர் ஸ்டார் இவங்க ரஜினிகாந்த் அவர்களும் சந்திச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சங்கியா தோணுதுன்னா அது வந்து உங்க பார்வையில் உள்ள குறைபாடு. அது வந்து இவங்களுக்கு இவங்க மேல உள்ள எந்த வித குறைபாடுகளும் இவங்களுக்கு கிடையாது. அப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி நீங்க வந்து ஒரு தேர்தல் வருதா அதுக்கு வரதுக்கு முன்னாடியே நாளைக்கு தேர்தல் தான்ப்பா வருது அப்படின்னு சொல்லி சிந்திச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து போய் வேலையை பார்க்காம, அது கிட்ட நெருங்கினதுக்கு அப்புறம் வேலையை பார்க்காம ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, மூணு வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்லி அங்கே வந்து கிளை பொறுப்பாளர்கள்லாம் போட்டு நீங்கள் வந்து வேலையை பார்க்குறீங்களோ, அதே போல் மக்கள் வந்து பிழைக்கணும் வாழணும் அப்படின்னா அதுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர் ஓட்டம் சரியாக இருக்கணும், மரங்கள் சரியாக வச்சிருக்கணும், மழைகளை நம்ம வந்து வெட்டக்கூடாது. இது போலலாம் வந்து நம்ம முன்னேற்பாடோட இருந்துட்டோம்னா மண் சரிவு ஏற்படாது, சேரடி நம்ம வாங்க தேவையில்ல, அண்ணனோட சொல்லடி நம்ம வந்து வாங்க தேவையில்ல. நீங்க வந்து சில பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க சீமான் வந்து திட்ட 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 அப்படி வந்து குறைஞ்சிருவாருன்னு சொல்லி கைது பண்ணி அண்ணன் சீமான் அவர்களை உள்ள போட்டப்பயே ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டங்கள்லயே அவர் வந்து கொஞ்சம் கூட சோர்வடையாம வந்தவர். இன்னைக்கு வந்து நீங்க வந்து சொல்லால வந்து அடிச்சு சீமான் வந்து வீழ்த்திடலாம் அப்படின்னு பார்த்தா இன்னும் கொஞ்சம் வந்து எந்திரிச்சு மேலதான் வந்துட்டு இருப்பாரே தவிர அவரையும் சரி நாம் தமிழர் கட்சியும் சரி வீழ்த்த முடியாது. இந்த நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கு தேவையானா வேணும், அண்ணன் சீமான் இந்த மண்ணுக்கு வேணுமானா வேணும். உங்களுக்கு சேரடி விழக்கூடாதுன்னா விழக்கூடாது, இதுதான் என்னோட விருப்பம். அது விழாம இருக்கணும்னா அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்து அதை வந்து தெளிவாக செய்திடணும். அது வந்து யாரும் அடிச்சாங்கிறத பார்க்குறோட எதுக்கு அடிச்சாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னைக்கு வந்து அமைச்சர்களை வந்து விரட்டுறதுக்கு வந்து மக்கள் தயாராகிட்டாங்கன்னா இதுக்கப்புறம் வந்து எல்லா ஊர்லேயும் வந்து இது போல ஏற்பாடு பண்ணுறது கூட வந்து அவங்க தயாராக இருப்பாங்க. அதுக்கு வந்து கட்சியை வந்து நம்ம சொல்லி இல்லை இப்படிலாம் நடந்துருச்சு, இல்லை இவங்க பேசுனால நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு அங்கே இது போல நடக்கக்கூடாது அப்படின்னா அதுக்கு முன்னெச்சரிக்கை என்ன செய்யணுமோ. இப்போ வந்து எங்கள் தஞ்சாவூர்லலாம் வந்து அந்த அளவு இன்னும் மழை வரல, வந்ததுக்கு அப்புறம் கச்சேரி இருக்கு, நம்மளே எடுப்போம், நம்மளே டைரெக்டாக போய் லைவ் எடுத்து நம்ம வந்து போடுவோம். ஏன்னா பல இடங்கள்ல வந்து இன்னும் அந்த சாலைகள்லாம் அந்த ஒரு ஓட்டெல்லாம் போட்டு அதுக்குள்ளே போய் இறக்கி விட முடியாமலாம் இருக்கு. இங்கெல்லாம் எங்கள் ஊர்லலாம் பல இன்ஜினியர்லாம் இருக்கிறாங்க. அந்த இன்ஜினியர்கள்ல சில பேர்லாம் எடுத்து நம்ம செய்தியும் பண்ணியிருக்கோம். அவங்க அதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. ஒரு கமிஷனர்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அடிச்சோம்னா அவர் ஃபோனே எடுக்கிறது இல்லை. மக்கள் பிரதிநிதி, மக்களுக்காக உழைக்க வந்திருக்கிறவர், மக்கள்ல ஒருத்தனை நம்ம வந்து ஃபோன் அடிச்சா கூட எடுத்து வந்து அதை விளக்கமே சொல்லணும்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. அங்க மக்கள் வந்து சேரால் அடிச்சுட்டாங்க, நம்ம வந்து செய்தியால் அடிப்போம். அடுத்து என்னத்தால் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து தெரியப்படுத்துவோம் அப்படிங்கிறத வருங்காலத்தில் சொல்லுவோம். மக்களுக்காக தான் நம்ம நம்மளோட அதிகாரம் வந்து மக்களுக்காக தான் இருக்கணும். அண்ணன் சீமான் எப்போ மக்களுக்காக இருக்கிறாரு. அவரை குறைச்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இல்லாமல் அவரை புரிஞ்சுக்கிட்டு அவர் சொல்ற செயல்கள் வந்து சரியா இருக்குதா, அவர் சொல்ற செய்திகள் சரியா இருக்குதா அப்படிங்கிறத கொஞ்ச நாச்சும் வந்து சிந்தையில ஏத்துங்க. அப்பதான் வந்து மந்தை மாதிரி மக்களை நினைக்காம கொஞ்ச நாச்சும் வந்து நீங்க வந்து மக்களுக்காக உழைக்க முடியும் அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். நன்றி, வணக்கம்.